தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
டோக்கன் இருக்கிறவங்க கொடுங்க, டோக்கன் இல்லாத.
கள்ளக்குறிச்சி சின்னசேலம் அடுத்த பெருமங்கலம் கிராமத்தில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடந்தது. கூட்டம் முடிந்த பிறகு அதில் கலந்து கொண்ட மக்களுக்கு டோக்கன் அடிப்படையில் பணப்பட்டுவாடா செய்யப்பட்டது. ஊராட்சி மன்ற தலைவர் வேலு டோக்கனை பெற்றுக்கொண்டு பணத்தை பட்டுவாடா செய்தார்.
டோக்கன் இருக்கிறவங்க கொடுங்க, டோக்கன் இல்லாத.
பலமுறை சொல்லியும் வரிசையாக வராமல் டோக்கனை நீட்டியபடி பணத்தை வாங்க முண்டியடித்ததால் நெரிசலில் புகுந்த பணம் வாங்க முடியாத மூதாட்டிகள் அங்கிருந்த திமுக நிர்வாகிகளிடம் வாக்குவாதம் செய்தனர்.
அங்க ஸ்பீக்கர் இடிச்சு விடாதீங்க, ஸ்பீக்கர் விட்டு இடைய வாங்க. ஏ மாமா, ஏ மருது மாமா, அங்க ஸ்பீக்கர் தள்ளி விட்றாத, அப்புறம் அதுக்கு ஒரே காசு கொடுக்கணும். எல்லாரும் தான் லைன் ஓரமா வாங்க. ஐயோ, என்ன இப்படி பண்றீங்க? ஒரு லைனா நின்று வாங்க, என்ன படுது? ஒரு 5 நிமிஷம் முடிச்சிடலாங்க.
பணம் பட்டுவாடா செய்து மக்கள் கூட்டத்தில் சிக்கிய ஊராட்சி மன்ற தலைவர் ஆளை விட்டால் போதுமென அங்கிருந்து நகர அவரை விடாமல் துரத்தி பணம் கேட்ட வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாரும் தான் லைன் ஓரமா வாங்க. ஐயோ, என்ன இப்படி பண்றீங்க? ஒரு லைனா நின்று வாங்க, என்ன படுது? ஒரு 5 நிமிஷம் முடிச்சிடலாங்க. எல்லாம் கட்டா முன்னாடி நின்று போட்டு நெருக்கிறீங்க அவரை.